எத்தனையோ பிரச்சனைகள் உண்டு. தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள், போராட வேண்டிய பிரச்சனைகள், வாதாட வேண்டிய பிரச்சனைகள் உள்ளன. ஏன் திமுக அரசை எதிர்த்து போராடுவதற்கு எத்தனையோ பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்தியா முழுவதும் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்து சமூகத்தை சார்ந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகள் என்றாவது ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சி மனைப்பட்டா வேண்டும் என்று என்றாவது ஒரு நாள் போராடியதுண்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே எம்ஜிஆர் முதல் முறையாக அமை முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றபோது மதுரையிலே மருத்துவமனையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் இதர துப்புரவு தொழிலாளர்களுக்கும் வண்டியூர் பக்கத்திலே நிலம் கொடுத்தார். தீர்த்தக்காடு அந்த இடத்துல அந்த மக்களுக்கு அளந்து விடப்படவில்லை, பட்டா கொடுத்து விட்டார்கள். வெறும் சான்றிதழ் மட்டும்தான், நிலம் அடையாளம் காட்டப்படவில்லை, அளந்து கொடுக்கப்படவில்லை. அந்த மக்கள் அங்கே குடியேற முடியவில்லை. அந்த வட்டாரத்தை சார்ந்த சாதியவாதிகள் அது தலித்துகளுக்காக, குறிப்பாக துப்புரவு பணியாளர்களாக ஒதுக்கப்பட்ட இடம் என்று தெரிந்தும் ஆக்கிரமித்து வீடு கட்டி கொண்டார்கள், காரை வீடு கட்டி கொண்டார்கள். ஒட்டுமொத்த நிலைமை ஆக்கிரமிப்புக்குள்ளாகிவிட்டது. என்றாவது ஒரு நாள் இந்த மதவெறியர்கள் நீங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் இந்துக்கள் தான் என்று சொல்லிக்கொண்டு திரிகிற இந்த கும்பல் அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு மனைப்பட்டா வேண்டும், அந்த நிலத்தை அளந்துவிட வேண்டும் என்று போராடியதுண்டா? மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்ததுண்டா? அந்த மக்களை அழைத்துக் கொண்டு போய் எங்காவது ஒரு இடத்திலே அதிகாரிகளை சந்தித்து முறையிட்டதுண்டா? திருமாவளவன் தொண்ணூறுகளின் தொடக்கத்திலே அந்த மக்களை திரட்டி போராடினார். முதன் முதலாக இந்த மண்ணிலே நான் வந்து காலடி வைத்த போது என்னை சந்தித்தவர்களும் அவர்களும் ஒருவர், அந்த கிராமத்தை சார்ந்தவர்களும். இத்தனை ஆண்டுகளாக அவர்களுக்கு மனைப்பட்ட அளந்து விடப்படவில்லை. அப்போது இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்தோம், அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அடுத்து ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்தார், அவரை சந்தித்தோம், அவராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நீதிமன்றத்திற்கு போனோம், உயர் நீதிமன்றத்தில் போய் நான் அலைந்து திரிந்தேன். வழக்குரைஞர்களை பல பேரை சந்தித்து முறையிட்டோம். நீதிமன்றத்திலும் வாதாடி இவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வாங்கி வந்தோம். அந்த தீர்ப்பையும் எந்த அதிகாரியும் நடைமுறைப்படுத்தவில்லை. ஏறத்தாழ இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகுதான் அண்மையிலே அவர்களுக்கு அந்த இடத்தை அளந்து கொடுக்க நேர்ந்தது. அதுவும் எப்படி செய்தார்கள் என்றால், அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்களை கெஞ்சி கூத்தாடி அவர்களை நயந்து பேசி, உங்களுக்கென்று நாங்கள் ஒத்தக்கடை பகுதியிலே ஒரு இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம், அங்கே உங்களுக்கு வீடுகளை கட்டித் தருகிறோம் என்று அத்தனை பேருக்கு வீடுகளை கட்டி முடித்து ஒவ்வொருவராக கையை பிடித்து கெஞ்சி அழைத்துக் கொண்டு போய் அங்கே குடியேற்றி விட்டுத்தான் அந்த